எவ சோனி, இங்க என்ன நடக்குது? யாருக்கு தெரியும்? ஏதோ நானே சத்தம் கேட்கணும் தான் வெளியே வந்து பார்த்தேன். கிளி ஜோசியம்னு பார்த்தா இங்க எலி ஜோசியமா இருக்கு. எலி அடைச்சு போட்டிருக்கு வரான். அட ஆமா, எலி ஜோசியம். எலி எப்படி காடு எடுக்குன்னு பார்க்கணுமே.
சொல்லுங்கம்மா, யாருக்கு பார்க்கணும்?
உங்க பின்னாடி ஒருத்தி நிக்கா பாருங்க ஐயா, அவளுக்கு தான் பார்க்கணும். இளையவா, இளையவளுக்கு பார்க்கணும். அவ பேரு சோனி. என்னது எனக்கா? ஐ ஜாலி.
சரிம்மா, பாத்துடலாம்.
ஏக்கா முழு பேர் சொல்லுங்க. சோனின்னு சொன்னா எப்படி? சோனியான்னு சொல்லுங்க. ஐயா சோனி ஐயாவ பேரு. நானே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், எல்லாம் நமக்கு கெட்டதே நடக்குதுன்னு. இந்த எலியாவது நமக்கு ஏதாவது நல்ல பலன் சொல்லுதான்னு பாப்போம்.
மகாராஜா வந்து சோனியாங்கிற பேருக்கு நல்ல காடா எடுத்துதாப்பா.
ஓடியா ஓடியா எலி ஓடியா, சீக்கிரம் வந்து எடு, காடை எடு. அட பாரு பெரிய பொண்ணு, அந்த எலிய எவ்வளவு அழகா ஓடி வந்து காடை எடுக்க வருதுன்னு அவர் சொன்ன உடனே. கடவுளே, நல்ல காடை எடுக்கணும் அந்த எலி.
ஆமா பாரு, எடுத்த கடை கீழே போட்டுருச்சு.
அங்க பாரு, அடுத்த காடை எடுத்துருச்சு.
மோப்பம் பிடிச்சி பிடிச்சி எடுக்கடே, எது நல்லா காட்டுன்னு.
மகாராஜா சோனியாங்கிற பேருக்கு நல்ல காடா எடுப்பா. பிள்ளையோட படிப்பு, வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, வாழ்க்கை துணை எல்லாம் எப்படி அமையும் என்னன்னு பார்த்து நல்ல இதா சொல்லுப்பா.
எப்ப சோனி, ரொம்ப நேரமா அந்த எலி மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி உனக்கு ஒவ்வொரு காடா எடுத்து எடுத்து கீழே போட்டுட்டு கிடக்கு. நல்ல காடா இன்னும் உன் மூஞ்சிக்கு கிடைக்கலன்னு நினைக்கேன். இவ சும்மா இருவ, நானே பயந்துகிட்டு இருக்கேன். இந்த எலி நமக்கு நல்ல கடை எடுக்குமா இல்ல நொல்ல கடை எடுக்குமான்னு. எனக்கே நீ யாருமே சரியில்லை. நல்லா மோப்பம் பிடிச்சிட்டே இருக்கு. அந்த கடை ரொம்ப நேரமா வச்சுக்கிட்டு இருக்கு. இதை தான் தரும்னு நினைக்கேன். அதுவும் இல்லையா, அதையும் தூக்கி தூரப்பட்டுருச்சே.
மகாராஜா நல்ல காடா எடுத்து தாப்பா. பிள்ளைக்கு நல்ல படிப்பு வளர்ச்சி எல்லாம் நல்லா இருக்கணும், வாழ்க்கையெல்லாம் நல்லபடியா அமையணும், எல்லாம் நல்லதே நடக்கிறதுக்கு நல்ல காடா எடுத்து தாப்பா. இந்த காடாப்பா எடுத்து தந்திருக்கா சோனியாங்கிற பேருக்கு நல்ல காடாப்பா. திறந்து பார்த்துடலாமா?
அடச்சிக்கிறோம், திறந்து பாருங்கப்பா, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. எப்படியோ சோனி, ஒரு வழியா உனக்கு எலி எடுத்து கொடுத்துருச்சு காடை. அதுவும் எடுத்து கொடுக்காதோன்னு நினைச்சேன். உனக்கு கோமுஞ்சிக்கெல்லாம் காடெல்லாம் எடுத்து தர முடியாதுன்னு உள்ள ஓடிரோன்னு நினைச்சேன். பார்த்தா எடுத்து தந்துருச்சு.
சரி மகாராஜா, நீ உள்ள போ பார்க்கலாம்.
நீ இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ. பேசு பேசு. பாருங்கக்கா, அந்த எலி எவ்வளவு அழகா காடை எடுத்து கொடுத்துட்டு உள்ள ஓடி போய் உட்கார்ந்துக்கிச்சுன்னு. ஆமா ஆமா, இந்த ஜோசியக்காரர் என்ன சொல்லியாருன்னு பாப்போம்.
பாருங்கம்மா, உங்க பொண்ணுக்கு பாம்பு படம் வந்திருக்கு.
ஐயோ, பாம்பு படம் வந்தா என்ன அர்த்தம்னு தெரியலையே. என்னய்யா? அட கடவுளே, ஏதாவது சாமி படம் வர நமக்கு ஆறுதலா இருக்கும்னு பார்த்தா பாம்பு படம்லாம் வருதே. ஏதாவது ஏடா கூடமா சொல்லிடுவாரோ, பயமா எல்லாம் இருக்கு. பாம்பு கடிச்சு செத்துருவோமோ நாம. ராத்திரியெல்லாம் எனக்கு ஏற்கனவே பாம்பு கனவுலாம் வந்துகிட்டு இருக்கு. இதுலயும் பாம்புலாம் வந்திருக்கு. ஐயோ,
ஒன்னும் பயப்படாதீங்கம்மா, உங்க பொண்ணுக்கு இப்ப ராகு கேது தசை நடக்குது, அதனாலதான் நாகம் வந்திருக்கு.
எதுவும் தோசமா ஐயா?
தோசைலாம் இல்லம்மா, இது வந்து ராகு கேது பயிற்சி நடக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அதுல எல்லா பிரச்சனையும் வரும். அவங்களே எந்த தப்பும் செய்யலனாலும் எல்லா பிரச்சனையும் அவங்க மேலதான் வரும். ஒருத்தருக்கு உதவி பண்ணலாம்னு நினைச்சா கூட அது கெட்டதுலதான் போய் முடியும்.
ஆமா ஆமா, அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. ஒழுங்கா படிக்க மாட்டேங்க ஐயா, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. அவ இஷ்டத்துக்கு திரியா. நம்ம எது சொன்னாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோச்சிக்கிட்டு போய் எங்கனா போயிருவேன் போயிருவேங்க. அது நமக்கு ஆத்திரமா வருதியா.
அது அவளா பண்ணல, ராகு கேது தசை நடக்கிறதுனால அப்படித்தான் இருக்கும். அதனால நீங்க அதை பெருசா எடுத்துக்கிடாதீங்க. அது குரு பெயர்ச்சி வரும்போது எல்லாம் சரியாயிரும். கருப்பு உளுந்துல ஏதாவது செஞ்சு அவளுக்கும் கொடுங்க, 4 பேருக்கு அன்னதானமா கொடுங்க. கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா அது எல்லாம் சரியாயிரும்.
வேற அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை எப்படியா இருக்கும்? நல்லா படிச்சு வேலைக்கு இலைக்கு எதுலையும் போவாளா? இல்ல பாத்திர சட்டி பானை கழுவிக்கிட்டு வீட்டுல தான் கிடப்பாளா?
அதெல்லாம் பிள்ளைக்கு நல்ல யோகம் இருக்குதுமா, நல்லா இருப்பா. படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டுவா பாருங்க.
அதையாவது மனசுக்கு ஆறுதலா ஏதாவது சொன்னாரே. பர்றா சோனி, வேலைக்கெல்லாம் போவியா? சும்மா இருவே. அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை வரணும்லாம் எப்படி அமையும்? மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருப்பாரா?
அதெல்லாம் வாழ்க்கையெல்லாம் அமோகமா இருக்குமா. இப்ப கொஞ்சம் நேரம் சரியில்லை, அவ்வளவுதான். எங்க இருந்தாலும் வம்பு சண்டையை இழுத்துக்கிட்டு வர அந்த பிள்ளை, அது வந்து அது பிள்ளை வம்பு இழுக்கலனாலும் தானாலே வம்பு வரும். அது ஒண்ணும் பண்ண முடியாது. வாங்காத கெட்ட பேரெல்லாம் வாங்கும்.
ஆமா ஆமா, அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
இப்போதைக்கு எல்லாமே வீண் விரயந்தாமா ஆகும். எந்த இதை தொட்டாலும் வழங்காது. அதனால அந்த பிள்ளையை இப்போதைக்கு விட்டுருங்க. எதா இருந்தாலும் ஒரு 6 மாச காலம் போறதுக்கு அப்புறமா எல்லாம் நல்லதே நடக்குமா.
ஆ சரியா.
வேற எதுவும் கேட்கணுமாமா?
வேற என்னத்தை கேட்க? அவளுக்கு தான் இப்போதைக்கு ஒன்றும் வழங்காதுன்னு சொல்லிட்டீல, வேற என்னத்தை கேட்க? அவளுக்கு படிச்ச அவளத்துலயும் பாஸ் ஆயிருவாளா?
இப்ப கொஞ்சம் பிள்ளைக்கு நேரம் சரியில்லாதனால முன்ன பின்னதான் இருக்கும். அதனால பிள்ளைய போட்டு திட்டாம அடிக்காம கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கிடுங்க. அதுக்கு கொஞ்சம் மனசும் இப்போதைக்கு அலபாஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால அந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிறது உங்க பொறுப்புல தான் இருக்கு.
ஆமா, நானே இருப்பமா சாவோமான்னு இருக்கேன். சரியா, காசு ஃபர்ஸ்டே கொடுத்துட்டேன், 200 ரூபா.
ஆமாமா ஆமாமா, வாங்கிட்டேன். அதனால ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. சரி, வேற யாருக்காவது பாக்கணுமாம்மா?
வச்சு சந்தியாளுக்கும் பாருங்க. அவளுக்கு என்னத்துக்கு? அவளுக்கெல்லாம் வேண்டாம். நான் இவ தான் சின்னதா தான் ஒரே அடிப்படி சண்டை போட்டுக்கிட்டு எல்லா பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு நடக்கால, அதான் அவளுக்கு என்னன்னு பாப்போன்னு தான் பார்த்தேன். அவரே நேரம் சரியில்லைங்காரு. வேற என்னத்த பண்ண? அவ நல்லா தானே இருக்கா, அவளுக்கு என்னத்துக்கு? அவ நல்லா படிக்க நல்ல பிள்ளையா இருக்கா, அவளுக்கு ஒன்றும் பார்க்காண்டா. அம்மா நல்ல வேலை அம்மா பார்க்காண்டான்னிட்டா. நம்மளுக்கு பார்த்தேன்னா ஏதாவது எசக்க பசக்கா சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், செத்தேன்.
பாருங்கம்மா, யாராவது பாருங்க. உங்களுக்கு பார்த்தா ஒரு 4 பேருக்கு ஒன்னா பாத்தியல்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா குறைப்போம்ல, பாருங்க.
அதெல்லாம் நீங்களும் ஏதாவது பார்க்கறதா இருந்தா பாருங்க. அம்மா எனக்கெல்லாம் பார்க்காண்டாம்மா, ஏடா கூடமா ஏதாவது சொல்லிட்டாருன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும். ஏழா உமா, நீ பார்க்கலையா? ஏழா பெரிய பொண்ணு, உன்னைய பார்க்க சொல்லி தானே உனக்கு போன் அடிச்சேன். அட நான்லாம் பார்க்கல, எனக்கு பார்த்து என்னத்த சொல்ல போறாரு அவரு? நம்ம தலையெழுத்து தான் நமக்கே தெரியுமே.
எனக்கெல்லாம் பார்க்காண்டாத்தே, வேணா உங்களுக்கு வேணா பாருங்க. நான் வேணான்னா காசு கொடுக்கேன்.
சீக்கிரமா, நேரம் ஆச்சுன்னா 6 மணிக்கு மேலலாம் பார்க்கக்கூடாது. அதுக்கு தான் சொல்றேன், சீக்கிரம்.
ஏடா பெரிய பொண்ணு, உனக்கு பாரு, உனக்கு பார்த்தா தானே தெரியும் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லியாரு, புருஷனுக்கு தொழில் வளர்ச்சி ஏதாவது இருக்கா என்ன ஏதுன்னு ஏதாவது சொல்லுவார்ல, பாருல. நம்ம ஒண்ணு சொன்னா அதை செய்யப்படாதுன்றதுக்கே இவ்வளவு வீம்புக்கு பண்றவளாச்சே.
அவருக்கு என்ன குறை? எல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
பாருங்கம்மா, என் ஜோசியம் கரெக்டா இருக்கும்.
அட நீங்க 200 ரூபா சொல்றீங்க ஒரு ஆளுக்கு. ஒரு 50-60 ரூபான்னா பரவாயில்ல, 200 ரூபாய்க்கு எவன் பார்ப்பான்? நாங்கெல்லாம் முன்னாடி அப்படிதான் பார்த்துருக்கோம். இந்த 200 ரூபாய்க்கு நாங்கள் 4-5 பேர் இதுல இருக்க அவ்வளோ வருமே பார்த்துருவோம். நீங்க என்னன்னா 200 ரூபா ஒரு ஆளுக்கே சொல்றீங்க, வேற எங்க பாக்குறது? நீங்க இங்க இதுல ஒரு நிமிஷத்துல இங்கே உட்கார்ந்தே ஒரு 10 நிமிஷத்துல 1000 ரூபாய் சம்பாதிச்சிருவியா போல இருக்கு.
விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு இல்லாமா? நீங்க பாருங்க, நான் வேணா குறைச்சு வாங்கிக்கிட்டீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு 50-100 ரூபா குறைக்கலாம். இப்ப 4 பேர் பாத்தீங்கன்னா ஒரு 800 ரூபானா ஒரு 600 ரூபாய்க்கு பாக்கேன்.
ஐயே, அவ்வளோலாம் கட்டுப்படி ஆகாது. இங்க என்ன அவ்வளோ கையில காசை வச்சுக்கிட்டா சுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு 50-60ன்னா பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க நாங்க பாக்கோம். எல்லாம் சந்தியா உனக்கு பார்க்கணுமா? வேண்டாம்மா வேண்டாம். நல்லதா போச்சு, வேண்டான்னுட்டா. அவளுக்கு மட்டும் பார்த்தா வேற எனக்கு பார்க்கலன்னு நீ கோபடியே நினைச்சுதான் கேட்டேன். சரி எலி ஜோசியக்காரனே, அவ்வளவுதான். அப்ப நீங்க கிளம்புங்க. எல்லாம் பெரிய பொண்ணு உன்னைய பாருன்னு சொன்னேன். இப்போ ஜோசியம் பார்க்க போறியா இல்லையா? நான் அங்கிருந்து எந்திரிச்சு ஓடி வந்தேன் இதுக்குதான். நீ என்னன்னா இங்க பார்க்காம உட்கார்ந்துட்டு இருக்கா. ஐயா அவளுக்கு ஒரு கார்டு எடுங்க ஐயா, பெரிய பொண்ணுன்ற பேருக்கு.
அட என்ன இது இந்த அத்தை கிழவி, நமக்கு எலி ஜோசியம் பார்க்குறதுல இவ்வளோ தீவிரமாக இருக்கு.
ஐயா இந்த இவளுக்கு போடுவீங்களா? இந்த நெட்ட குரங்கு கணக்கா இருக்கா பத்தியில, இவ பேரு பெரிய பொண்ணு. அவ பேருக்கு அந்த எலியை வந்து ஒரு கார்டு எடுக்க சொல்லுங்க. அவரு என்ன காசை வச்சாதான் எலி வெளியே வரும் பாரு. காசு 200 ரூபாய் எல்லாத்துக்கும் வைக்க சொல்லுவாரு. நம்ம கிட்ட பாருங்க அப்புறமா காசை வாங்கிடியே என்னாரு. எலி காசை வச்சாதான் இப்ப வரும் பாரு.
200 ரூபா வைங்கம்மா, அப்பதான் எலி வெளியே வரும். மகாராஜா இல்லைன்னா வெளியே வரமாட்டான்.
ஜிபே தான் நம்மக்கிட்ட இருக்கு. ஃபோனில் ஜிபே வச்சிருக்கீங்களா?
ஆ எல்லாம் இருக்குமா.
அப்படின்னா நான் ஒரு 200 ரூபா தந்தோம்ல, அதை காட்டுங்க உங்க மகாராஜனுக்கு. காட்டினதை அதை வெளியே வந்து கார்டு எடுத்து தந்துட்டதுக்கு அப்புறமா அவ போன்ல ஜிபே பண்ணி விடுவாப்போம்.
சரிம்மா, அப்ப இந்த 200 ரூபாய் எடுத்து காட்டியேன் மகாராஜனுக்கு. அவன் வந்து கார்டு எடுத்த அப்புறமா எனக்கு அப்புறம் காசு அனுப்பி விட்டுருங்க.
ஆ அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்.
குறைக்க மாட்டீங்களா?
ஒரு ஆளுக்கெல்லாம் பார்த்தா குறைக்க முடியாதம்மா.
அதான் நாங்க இப்ப 2 பேருக்கு பாக்கோம்ல. அப்பவே அந்த பிள்ளைக்கு பார்த்திருந்து இப்ப பெரிய பொண்ணுக்கு பார்த்திருக்கு. ஒரு 50-100ஆவது குறைங்க.
அதெல்லாம் சரியா வராதுமா. எல்லாரும் பாத்தீங்கன்னா வேணா 50-100 குறைக்கலாம், அவ்வளவுதான்.
பயங்கரமான பிசினஸா இருக்கு போங்க. நாங்களும் காட்டுக்குள்ள போய் ஒரு நாலு எலியை பிடிச்சு போட்டுட்டு ஊர் ஊரா போயிடலான்னு இருக்கோம்.
ஏம்மா என் பொழப்புக்கு மண்ணள்ளி போட பாக்கிய?
அவன் ஏற்கனவே ஒரு ஹோட்டலை வச்சு ஓட்டிக்கிட்டு தான் இருக்கான். காலையில இருந்து மதியம் வரைக்கும் அந்த கடையை நடத்துவான். அதுக்கப்புறம் அவ ஃப்ரீ தான், ஃப்ரீ பேடா சுத்திக்கிட்டு இருப்பா.
அப்படியா ஹோட்டல் வச்சிருக்கீங்களோ? நல்லதுமா. நீங்க தொழிலதிபராக கூட வாய்ப்பு இருக்குமா. இந்த எலி ஜோசியத்தை பாருங்க. நீங்க ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டல் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு பாப்போம்.
அதெல்லாம் நான் எப்ப வைப்பேன் எப்படி வைப்பேன்னு எல்லாம் எனக்கே தெரியும். அதை எதுக்கு எலி ஜோசியம் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிடணும்?
இல்லம்மா, கடையை இழுத்து மூடுற நிலைமை கூட வரலாம். நம்ம எலி ஜோசியத்துல முன்னாடியே சொல்லுவோம்ல, பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம்ல.
அட போறோம் ஓய், நீர் எல்லாம் அவசகுணமா பேசுறியரு.
அதுக்கு இல்லம்மா, எதுவா இருந்தாலும் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிடும்.
ஐயா பேசிட்டே இருக்காம பெரிய பொண்ணுன்றவளுக்கு ஒரு கார்டு எடுத்து பாருங்க ஐயா.
பாக்குறேம்மா. மகாராஜா, பெரிய பொண்ணுன்ற பேருக்கு வந்து ஒரு நல்ல காடா எடுப்பா.
அட நமக்கு என்ன காடு வரப்போதோ தெரியலையே.
பெரிய பொண்ணுன்ற பேருக்கு நல்ல காடா எடுத்து போடு. புருஷன் பிள்ளைகள் எப்படி எல்லாம் நல்லா இருப்பாவளா, வாழ்க்கையில எப்படி இருக்கும், வளர்ச்சி அடைவாவளா, என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுப்பா. நல்ல காடா எடுத்துடா.
அவ்வளவு தடையும் பறக்கி பறக்கி கீழே எல்லாம் போடுது, ஒண்ணு எடுத்து கொடுக்க காணுமே.
நல்ல அறிவான எலியா இருக்கும்மா. நல்ல அறிவு தான், அதை விட நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதனால அது சூப்பரா எடுத்து கொடுக்குது. அதான் காரணம்.
பெரிய பொண்ணுக்கு இந்த கார்டை எடுத்து ஓபன் பண்ணி காட்டிடலாமா? சரி மகாராஜா, நீ ஓடி போய் உள்ள உட்கார்ந்துக்க ஓடு. பாருங்கம்மா, உங்களுக்கு லட்சுமி வந்திருக்கு. உங்களுக்கு லட்சுமி எப்பயும் துணையா இருக்கா.
ஐயா, இவ எங்க லட்சுமி? இவ மூதேவி கணங்கள்லாம் வீட்டுல இருக்கா. இவள போய் லட்சுமி இங்கேயே. கொழுப்பை பத்தி உங்க மாமியாருக்கு உன்னைய மூதேவிங்குது, இவரு லட்சுமின்னு சொல்லிட்டாருன்னு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். முதல் இந்த ஜோசியக்காரன் என்ன சொல்கிறான்னு கவனிப்போம்.
எப்பயும் உங்களுக்கு காசு பணத்துக்கு எந்த குறையும் இருக்காதுமா. லட்சுமி எப்பயும் உங்க கூடயே இருக்கா. உங்க கையில இருந்து செல்வம் அல்ல அல்ல குறையாது. எல்லாருக்கும் தானம் பண்றதுலயும் தர்மம் பண்றதுலயும் வள்ளல்மா உன் குணம்.
ஆமா, அவ அப்படிதான்.
நீ தான் 4 பேருக்கு கொடுப்பியே தவிர மத்த கிட்ட இருந்து வாங்கணும்னு நீ எப்பயும் நினைக்க மாட்டா.
ஏழா பெரிய பொண்ணு அப்படியா? நீ அடுத்த வீட்டுல எல்லாம் குழம்பு சோறுன்னு வாங்கி தின்னது இல்லையாக்கும்.
எல்லாம் சும்மா இருல, கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்காத, அமைதியா இரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்க விடு.
ஆ, கேளு கேளு.
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் உன் புருஷனே ஓஹோன்னு ஆகிருப்பானே.
இல்லையா, அவர் அதுக்கு முன்னாடியே ஓகோன்னு தான் இருந்தார்.
நீ உன் பிறந்த வீட்லயும் மகாலட்சுமி தான், போன இடத்துலயும் மகாலட்சுமி தான். நீ போனதுக்கு அப்புறம் உன்னால செல்வம் போய் நிறைய சேர்ந்திருக்கும்.
ஆமா ஆமா, பெரிய பொண்ணு வீட்டுல சீரு பொருள்னு அவ்வளத்தையும் கொண்டு போய் அங்க அடுக்கிட்டால. அவளால லட்சுமி சேரதான் செய்யும். சரியாதான் சொல்றாரு.
எப்பயும் உனக்கு லட்சுமி கடாட்சம் உண்டம்மா. உன் வீட்டுல எப்பயுமே அல்ல அல்ல எதுவுமே குறையாது.
இந்த வீட்டுல தர்த்திரியமே அவாதான். வீட்டுல ஒரு நேரமும் தங்காண்டங்கா, வீடு வீடா போய் சுத்திக்கிட்டு திரியா. லட்சுமி வீட்டுல தங்கணும்னா முத மருமவ வீட்டுல தங்கணும். அவ வீடு வீடா சுத்திக்கிட்டு இருந்தா எங்க லட்சுமி வீட்டுல தங்குவா? வீட்டை விட்டு வெளியே ஓடதான் பாப்பா. இவ அவளுக்கு மேல ஓடுவா. ஏலா, உன் மாமியார் ரொம்ப பேசுதுல, எப்படி நீ அமைதியா இருக்க?
அவர் வார்த்தைக்கு வார்த்தை என்னைய லட்சுமி லட்சுமின்னு புகழ்றாருல, அது பொறுக்காம தான் பொங்குது கிழவி.
உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குதுமா. வேற ஏதாவது கேட்கறதா இருந்தா கேளுங்க.
வேற என்னத்தை கேட்க, அதான் எல்லாம் சொல்லிட்டியல.
ஏலா, உன் புருஷனுக்கு வேலை எப்படி இருக்கா என்ன? அவனுக்கு மேல பதவி கிடைக்குமா? காசு இன்கிரிமெண்ட் உண்டா என்ன ஏதுன்னு கேளு.
இருக்குமா இருக்குமா. உங்க மருமக உங்க மகனோட இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லதா நடக்கும்.
ஐயா, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி?
பிள்ளைகளுக்கெல்லாம் படிப்பு எல்லாம் அமோகமா வருமா. பிள்ளைகளுக்கு எந்த குறையும் கிடையாது. நீண்ட ஆயுளோட நல்லா இருப்பாங்க.
ஆ சரியா, அவ்வளோதான்.
ஆ சரிம்மா. என் நம்பரை சொல்லியே கொஞ்சம் காசு போட்டு விட்டுருமா.
ஆ சரியா, அந்த போட்டு விட்றேன்.
வேற யாருக்காவது பார்க்கணுமாம்மா? ஏம்மா சுடிதார் போட்ட பிள்ளை நீ பார்க்கலாம்ல?
ஆமா, அவ பார்த்து கிழிச்சிருவா. அவளை பாரு பாருன்னு சொன்னா பாக்காண்டா. வழங்கவும் மாட்டா, ஒன்றும் தொடங்கவும் மாட்டா. வீடு வீடா சுத்திக்கிட்டு குழம்பு வாங்கிடுமே, சோறு வாங்கி பிச்சை எடுத்து திங்க இருந்தா அவ இவா. அங்க என்ன கூட்டமா இருக்கு? என்ன நடக்கு? போய் நம்மளும் என்ன நடக்குன்னு எட்டி பார்த்துட்டு வருவோம். என்னாச்சு நடக்குங்க? எலி ஜோசியம் பார்க்கவுமா? நீ பாக்குறியா? என்னது எலி ஜோசியமா? நல்லா பாக்காரா? ஏதோ பாக்கான். என் மருமகளை பாருன்னு அவ பாக்காண்டாங்க. உமா பார்த்தா தெரிஞ்சிருக்கும் அவ லட்சணம் என்னன்னு. நான் தான் பார்க்க வழி வேணா கேளு. என்ன kilijosiyam தானே பாப்பியா? இப்ப எலி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கியே? இதுக்கு முன்னாடி வந்திருக்கியே தானே நம்ம ஊருக்கு? அப்ப kilijosiyam தானே பார்த்துக்கிட்டு இருந்தியே?
ஆமாம்மா ஆமாம்மா, இப்ப kilijosiyam பார்க்க கூடாதுன்ட்டாங்க. அதனாலதான் எலி ஜோசியம் பார்க்கேன். பாக்கியலா?
ஐயா, உங்களுக்கு காசை போட்டு விட்டுட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
அப்ப எங்க தெருவுக்கு வாங்கினே, நான் சாந்தி அக்காளையும் கூப்பிடியே, அவையெல்லாம் பாப்பாவே.
ஆ இந்தா வாரேம்மா. சரிம்மா, அவ்வளவுதானா? வேற யாருக்காவது பாக்குறதா இருந்தா சொல்லுங்க, பாத்துருவோங்க கையோட.
இல்லையா, அவ்வளவுதானா? நீங்க கிளம்புங்க இனிமே.
ஆ சரிம்மா. உங்க இளைய மூளை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கிடுங்க. ரொம்ப அந்த பிள்ளைய போட்டு திட்டாதீங்க, அடிக்காதீங்க, வாங்காதீங்க.
ஆ நல்லா சொல்லுங்க. அது போட்டு ஒரே தூக்கி போட்டு மிதிக்குது அந்த பிள்ளைய எப்ப பார்த்தாலும். நான் இப்ப கூட மரத்துல கட்டி வச்சிருந்து நாங்க தான் அவுத்து விட்டோம் அந்த பிள்ளைய.
அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாம பத்திரமா பாத்துக்கிடுங்க. அடிக்கிறது திட்டியதுன்னு எதுவும் வச்சுக்கிடாதீங்க அந்த பிள்ளைய.
ஆ சரியா சரியா, பாத்துக்கிடுறேன். என்ன சோனி, உனக்கு ஜோசியக்காரெல்லாம் சப்போர்ட் பண்றாரு? அவராவது சப்போர்ட் பண்றாரு, என் நிலைமை தெரிஞ்சு நீ தான் இருக்கிய. சரி சரி, இனிமே ஃபீல் பண்ணாத. அம்மா அடிக்க முண்டா திட்ட முண்டா, ஜோசியக்காரர் சொல்லிட்டாருல. ஆனா நீயே சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காதுன்னு நினைக்க. ஏதாவது ஏழரை இழுத்து பிரச்சனையே பண்ணுவ போல இருக்கு. அதான் வம்பு வீடு தேடி வரணும்னு சொன்னாரு. நான் இனிமே இன்னையில இருந்து மௌன விரதம்ல, யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன் பேரு. அதுலயும் முக்கியமா உன்கிட்ட வாயை திறக்க மாட்டேனே. வர்றா சிப்ப. எவ சோனி நில்லு, இந்த வாரேன். நீ என் பக்கத்திலே வராத சொல்லிட்டாமா. அப்படி உன்னைய தனியா விட்டுற முடியுமா?